வணக்கம். இன்னைக்கு NEET 2025க்கான அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, C4H8O எனும் வளைய ஈத்தர் சேர்மத்தில் உள்ள மொத்த மாற்றியங்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. இதுல எது அடங்கிறதுனா அமைப்பு மாற்றியம் மற்றும் முப்பரிமாண மாற்றியம் சேர்த்து தான் கேட்குறாங்க. ஆப்ஷன் 8, 10, 11, 6 அப்படிங்கிறது தான். இப்போ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்ததுக்கு அப்புறமா இது வளைய ஈத்தர்னு கொடுத்துட்டான். இதுல அமைப்பு மற்றும் முப்பரிமாண மாற்றியங்களை என்ன செய்யணும் நீங்க சொல்லணும். இப்ப இந்த ஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க இதுல பேசிக்கான ஸ்ட்ரக்சர் போட்டுருங்க. இந்த ஃபார்முலாங்கிறதுல டபுள் பாண்ட் இருக்குமா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ இதுதான் பேசிக் ஸ்ட்ரக்சர் வலை ஈத்தர். ஏன்னா 4 கார்பன் இருக்கு. இங்க பாருங்க, 1 2 3 4, 4 கார்பன் போட்டாச்சு. 8 ஹைட்ரஜன் இருக்கு. இங்க 2, இங்க 2, இங்க 2, இங்க 2, ஒவ்வொன்றையும் 2 போட்டோம். அப்ப C4H8O அப்படிங்கிறதுக்கான ரொம்ப அடிப்படையான ஸ்ட்ரக்சர் இது. இதுல டபுள் பாண்ட் கிடையாது. டபுள் பாண்ட் இருந்துச்சுன்னா இந்த முப்பரிமாண மாற்றியத்துல வடிவவச மாற்றியமும் ஒன்று வரும். சிஸ் மாற்றியம், டிரான்ஸ் மாற்றியம் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனா இதுல கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அந்த மாற்றியத்தை தவிர்த்து இப்ப என்ன மாற்றியங்களா இருக்கலாம்? அமைப்பு மாற்றியம் மற்றும் முப்பரிமாண மாற்றியத்துல ஒளி சுழற்சி மாற்றியம் இருக்கு. ஒளியியல் மாற்றியம் சொல்லுவோம் இல்லையா, அது. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம இங்க மொத்த மாற்றிய அமைப்பா நம்ம எடுத்துக்க போறோம். பாருங்க, மொத்தம் வளையமைப்பு 4 கார்பனும் போட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம வளைய காம்பவுண்டை உருவாக்குறோம். இது ஒரு ஸ்ட்ரக்சர். இப்போ அதே என்ன பண்றோம் பாருங்க, இங்க பாருங்களேன், 1 1 2 3 கார்பன் ரிங்குக்குள்ள இருக்கு, ஒரு கார்பன் வெளியில இருக்கு, 4 கார்பன். இது வந்து மெத்தில் குரூப். ஓகேங்களா? இந்த கார்பன் வந்து மெத்தில். இது ரெண்டாவது ஸ்ட்ரக்சர். மூணாவது ஸ்ட்ரக்சர் பாருங்க, ஒரு கார்பன், ரெண்டாவது கார்பன், இது மூணாவது கார்பன், நாலாவது கார்பன் அடுத்த பொசிஷன்ல இருக்கு. இங்க பாருங்களேன், நாலாவது கார்பன் ஆக்சிஜனுக்கு பக்கத்து ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருந்துச்சு, ஆக்சிஜனுக்கு பக்கத்துல. இங்க நாலாவது கார்பன் பாருங்க, இப்ப இதை 1 2ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3, இது நாலாவது கார்பன். நாலாவது கார்பன் ஆக்சிஜன்ல இருந்து ரெண்டாவது பொசிஷன்ல என்ன செய்து பிரசன்டா இருக்கு. அப்ப இது வேற மாற்றியம், இது வேற மாற்றியம். அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, 1 2, 2 கார்பன் வளையத்தோடையும், மூணாவது கார்பன் இங்க, நாலாவது கார்பன் இங்க. இது 3 மற்றும் நாலாவது கார்பன். அடுத்து பாருங்க, அஞ்சாவது ஸ்ட்ரக்சர், ஒரே கார்பன்ல 2 மெத்தில் குரூப், இங்க ஒரு மெத்தில், இங்க ஒரு மெத்தில். அப்போ 1 2, இது மூணாவது கார்பன், இது நாலாவது கார்பன். அடுத்து பாருங்க, இங்க இது ஒன்னாவது கார்பன், ரெண்டாவது கார்பன், மூணாவது கார்பன், நாலாவது கார்பனும் எத்தில் அமைப்புல இருக்கு. அப்ப இந்த நாலுமே இந்த 6 அமைப்புமே என்னது அமைப்பு மாற்றியம் தான். அந்த 6மே என்னது அமைப்பு மாற்றியதுக்கு எடுத்துக்காட்டு. இந்த அமைப்பு மாற்றியத்தை நீங்க வரைஞ்சீங்கன்னா தான் இதுல ஒளி சுழற்சி மாற்றியம் எதுலலாம் இருக்கும் அப்படிங்கறத நீங்க கணக்கீடு செய்யணும். ஒளி சுழற்சி மாற்றியம் என்ன, எத்தனை கைரல் கார்பன் இருக்கோ அதுக்கு ஒளி சுழற்சி மாற்றியத்தை நம்ம கணக்கிட முடியும். அப்ப இங்க கைரல் கார்பன் எந்தெந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்குன்னு பாருங்க. 6 அமைப்பு மாற்றியம் இருக்கு. அதுக்கப்புறம் எந்தெந்த மாற்றியத்துக்குலாம் ஒளி சுழற்சி பண்பு இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கார்பன்ல பாருங்க, ஒளி சுழற்சி பண்பு கிடையாது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு கார்பனும் பாத்தீங்க அப்படின்னா 2 2 ஹைட்ரஜன் வச்சிருக்கு. இது ஏ கைரல், கைரல் தன்மை அற்ற கார்பன். எந்த கார்பனுமே கைரல் தன்மை இல்லை. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கார்பன்ல கைரல் தன்மை இருக்கா பாருங்க, ஒன்னு மெத்தில், இன்னொன்னு ஹைட்ரஜன், இன்னொன்னு ஆக்சிஜன், இன்னொன்னு கார்பன்.
இதை நீங்க இப்படி இப்படி டிவைட் பண்ணி பார்க்கணும். டிவைட் பண்ணீங்கன்னா ஒரு பக்கம் ஆக்சிஜனோட தொடர்பு இருக்கு, இன்னொரு பக்கம் கார்பனோட தொடர்பு இருக்கிறதுனால இதுக்கு கைரல் தன்மை இருக்கு. இந்த கார்பன், இந்த ஃபர்ஸ்ட் கார்பன் கைரல் கார்பன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இங்க போட்டு பார்க்கலாம். இங்க வந்து ஹைட்ரஜனை போட்டுக்கலாம். ரெண்டாவது கார்பனை ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது கார்பன்ல நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி பிரிச்சுக்கிறோம். அப்போ ஒரு பக்கம் ஹைட்ரஜன், ஒரு பக்கம் மெத்தில், இன்னொரு பக்கம் கார்பன், இன்னொரு பக்கம் கார்பன். இது சிமெட்ரிக்கலா இருக்கு, ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்ப இதுல கைரல் தன்மை அல்ல. அடுத்து இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கார்பன் இதை இப்படிதான் பிரிச்சுக்கணும். ரைட்டுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் கார்பன்ல ஒரு பக்கம் மெத்தில், ஒரு பக்கம் ஹைட்ரஜன், ஒரு பக்கம் கார்பன், இன்னொரு பக்கம் ஆக்சிஜன். அப்ப நாலுமே வேற வேற. அப்ப இந்த first carbon chiral carbon, star போட்டுக்கிறேன். ரெண்டாவது கார்பனும் அதே பேட்டர்ன் தானே. அப்ப ரெண்டாவது கார்பன் என்ன கார்பன்? Chiral carbon. புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். அஞ்சாவது ஸ்ட்ரக்சர் பாருங்க. இப்ப அஞ்சாவது ஸ்ட்ரக்சர் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கார்பன் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் கார்பன்ல இங்கேயும் மெத்தில், இங்கேயும் மெத்தில், ஒரு கார்பன்ல ரெண்டுமே மெத்திலா இருக்கு. அப்ப கண்டிப்பா அது கைரல் தன்மை அற்றது. ஆறாவது ஸ்ட்ரக்சர் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் கார்பனை பாருங்க. ஃபர்ஸ்ட் கார்பன்ல ஒரு பக்கம் எத்தில் தொகுதி, இதை எப்படி பிரிச்சுக்கலாமா? அப்போ ஒரு பக்கம் ஆக்சிஜன், ஒரு பக்கம் ஹைட்ரஜன், ஒரு பக்கம் கார்பன். ஓகேங்களா? அப்ப இதுவும் என்னது? Chiral carbon. அப்ப 6 ஸ்ட்ரக்சர்ல இங்க ஒரு கைரல், இங்க 2 கைரல் கார்பன், இங்க ஒரு கைரல் கார்பன். ஓகேங்களா? அப்ப இந்த ஸ்ட்ரக்சர்ல இதுக்கு ஒரு மிரர் இமேஜ் கிடைக்கும், இந்த ஸ்ட்ரக்சர்ல 2 மிரர் இமேஜ் கிடைக்கும், இந்த ஸ்ட்ரக்சருக்கு ஒரு மிரர் இமேஜ் கிடைக்கும். அப்ப புதுசா எத்தனை மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னா இங்க 1, இங்க 2, இங்க 1, மொத்தம் 4 மாற்றியம் புதுசா உருவாகும். அப்ப அமைப்பு மாற்றியம் கேட்டாங்கன்னா அது 6, ஒளி சுழற்சி மாற்றியம், ஒளி சுழற்சி மாற்றியம் கேட்டாங்கன்னா மொத்தம் 4 தனியா எடுத்து எழுதணும், மொத்தம் 10, மொத்தம் 10. சரிங்களா? ஏன்னா இந்த ஸ்ட்ரக்சர் ஆடி பிம்பமா இருந்துச்சுன்னா இதுக்கு ஆடி பிம்பம் ஒண்ணு கிடைக்கும். இந்த ஸ்ட்ரக்சர் பிம்பம்னா இதுக்கு 2 ஆடி பிம்பம் நம்மளால 2 மாற்றிய கார்பனை நம்ம கணக்கீடு செய்ய முடியும். இதுக்கு ஒரே ஒரு மாற்றிய கார்பனை நம்ம உருவாக்க முடியும், அதாவது ஆடி பிம்பத்தை உருவாக்க முடியும். அவ்வளவுதான். அப்ப மொத்த மாற்றங்களுடைய எண்ணிக்கை எத்தனை வருதுன்னு கேட்டீங்கன்னா 10ன்னு போடணும். So answer is second option. Second தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? Thank you.